சந்திரன் எந்தெந்த லக்னத்துக்கெல்லாம் லக்ன யோகரா வருவாருன்னு பார்த்தீங்கன்னா, அவரோட சொந்த லக்னம் கர்க்கடக லக்னத்துக்கு அவர் லக்ன யோகரா வருவார். அவரோட ஃப்ரெண்டு செவ்வாயோட விருச்சகம் மேசம் இந்த ரெண்டு லக்னத்துக்கும் லக்ன யோகரா வருவார். அதுக்கப்புறம் குருவோட மீன லக்னம் இந்த லக்னத்துக்கும் சந்திரன் லக்ன யோகரா வருவார். மேசம், விருச்சகம், கர்க்கடகம், மீனம் இந்த 4 லக்னத்துக்கும் சந்திரன் லக்ன யோகரா வருவார். இதுல பார்த்தீங்கன்னா விருச்சிகம், கர்க்கடகம், மீனம் இந்த 3 லக்னத்துக்கும் சந்திரன் ஒரு கோணாதிபதியா வருவாரு. அந்த அடிப்படையில இந்த 3 லக்னத்துக்கும் சந்திரன் யோகர். மேச லக்னத்துக்கு சந்திரன் 4ஆம் அதிபதியா வருவாரு, ஒரு கேந்திர அதிபதியா வருவாரு. செவ்வாய்க்கு சந்திரன் ஃப்ரெண்டுங்கிறதுனாலையும் 4ஆம் பாவகம் ஓரளவுக்கு நல்ல பாவங்கிறதுனால இந்த லக்னத்துக்கும் சந்திரன் யோகர். கர்க்கடக லக்னத்துக்கு சந்திரன் லக்னாதிபதியா வருவாரு. இந்த லக்னத்துக்கு சந்திரன் லக்னாதிபதிங்கிறதுனால கௌரவம், அந்தஸ்து, ஆரோக்கியம் இதெல்லாம் கொடுக்க கடமைப்பட்டவர். கர்க்கடக லக்னத்துக்கு சந்திரனோட மூலத்திரிகோண பாவகம் லாபஸ்தானமான 11. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் லாபஸ்தான வீட்டு பலனையும் எடுத்து செய்யணும். லாபாதிபதியா செயல்பட மாட்டார். ஆனால் லாபஸ்தானத்துல உள்ள பலனையும் சந்திரன் அவரோட தசால எடுத்து செய்வாரு. லாபஸ்தானத்துல என்னென்ன பலன் இருக்கும்? லாபம், எல்டர் பிரதர்ஸோட சப்போர்ட், நம்ம எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ சந்திரன் இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதிங்கிற அடிப்படையில லக்ன யோகர். சந்திரன் இந்த லக்னத்துக்கு லக்ன யோகராக இருந்தாலும் பிரகாசமா இருந்தா மட்டுமே நல்ல பலன் தருவாரு. பிரகாசம் இல்லாம இருக்கக்கூடாது. சந்திரனோட பிரகாசமும் முக்கியம். விருச்சிக லக்னத்துக்கு சந்திரன் 9ஆம் அதிபதியா வருவாரு, பாக்கியாதிபதியா வருவாரு. பாக்கியாதிபதிங்கிற அடிப்படையில இந்த லக்னத்துக்கு பாக்கியம், அதிர்ஷ்டம் இதெல்லாம் வாரி வழங்கக்கூடியவர் சந்திரன். இந்த லக்னத்துக்கு சந்திரனோட மூலத்திரிகோண பாவகம் 7ஆம் பாவகமான ரிஷபம். அதனால 7ஆம் பாவக பலனையும் அவரோட தசால எடுத்து செய்வாரு. 7ஆம் பாவக பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா விவாக அமைப்பு, பிஸ்னஸ் பார்ட்னரோட சப்போர்ட், பிஸ்னஸ் கிடைக்கிறது, இந்த மாதிரி பலனையும் சந்திரன் எடுத்து கொடுப்பாரு. பாக்கிய அதிபதிங்கிற அடிப்படையில இந்த லக்னத்துக்கு சந்திரன் யோகர். மீன லக்னத்துக்கு சந்திரன் பஞ்சமாதிபதியா வருவாரு. அதிர்ஷ்டம், புத்திர பாக்கியம், பூர்வீக சொத்து இதெல்லாம் தரக்கூடியவர் சந்திரன். இந்த லக்னத்துக்கு சந்திரனோட மூலத்திரிகோண பாவகம் 3ஆம் பாவகம். அந்த அடிப்படையில 3ஆம் பாவக பலனும் கொஞ்சம் எடுத்து செய்வாரு. பிரதர்ஸோட சப்போர்ட், கம்யூனிகேஷன், நம்ம சொந்த முயற்சியில எதையும் சாதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் சந்திர தசையில தருவாரு. சந்திரன் இந்த லக்னத்துக்கு லக்ன யோகரா இருந்தாலும் பிரகாசமா இருக்கணும். மேச லக்னத்துக்கு சந்திரன் 1, 5, 9 அதிபதியா வரமாட்டாரு. ஒரு கேந்திர அதிபதி 4ஆம் அதிபதியா வருவாரு. சுகஸ்தான அதிபதிங்கிற அடிப்படையில இந்த லக்னத்துக்கு இவரு வீடு, வாகனம், ஆபரணம், சொத்து இதெல்லாம் கொடுக்கிறவர் சந்திரன். இந்த லக்னத்துக்கு சந்திரனோட மூலத்திரிகோண பாவகம் தனஸ்தானம். அதனால சந்திரன் 2ஆம் பாவக பலனான தனம், வாக்கு, குடும்பம் இந்த மாதிரி விஷயங்களும் சந்திர தசையில எடுத்து செய்வாரு.
மேச அதிபதி செவ்வாய்க்கு சந்திரன் ஃப்ரெண்டு. 4ஆம் பாவகம் அப்படி ஒன்றும் மோசமான பாவகம் கிடையாது. அதனால மேச லக்னத்துக்கும் சந்திரன் யோகரா செயல்படுவாரு. ஆனா சந்திரன் பிரகாசமான கண்டிஷன்ல ஜாதகத்துல இருக்கணும்.